குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இன்றைக்கு எதை பத்திமா பேச போறீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய நல் உயிர்களுக்கு எடுத்துட்டு போக வேண்டியது மக்களாகிய உங்களுடைய கடமை. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த கலியுகத்துல அடியன் வந்து உண்மையான ஆன்மீகம் இதுதான், மனிதர்கள நம்ம இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் ஆன்மீகத்துல வழிபாடு நமக்கு இருக்கணும், நம்மள நம்ம உணரணும் அப்படிங்கிறது எத்தனை பேரு உண்மையா சொல்லுவாங்கன்னு தெரியல, சொல்லி வச்சிருந்து போயிருக்காங்கன்னு நமக்கு வந்து தெரியாது. ஏன்னா சித்தர்கள்லாம் பரிபாசையில கொடுத்துட்டு போயிட்டாங்க மனிதனுடைய வாழ்வியலையும் ஆண்டவன் ஆன்மீகத்தை பற்றியும். ஆனா இன்னைக்கு அவங்களுடைய அருளோடு அடியன் வந்து உலக மக்களுக்கு எளிமையான ஆன்மீகத்தை போதிச்சிட்டு இருக்கேன், கொடுத்துட்டு இருக்கேன். இது எல்லாம் என்னுடைய தனிப்பட்ட ஆன்மீக அனுபவங்கள். சிவ சிவ. இந்த அடிப்படையில இந்த இன்னைக்கான பதிவு வந்து யாருக்குமா அப்படின்னா பெண்களுக்கு தான். ஏன்னா நான் சந்திச்ச வகையில நிறைய பெண்கள் ஆன்மீகத்துல வராங்க, நிறைய சாதிக்கிறாங்க ஆன்மீகத்துல. ஆனா பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஆன்மீகத்துல சாதிக்கிறாங்களோ அவங்க அப்படியே வெளியேறிடுறாங்க. ஒன்று. இரண்டாவது, வரக்கூடிய பெண்கள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு முழுமையா எங்கிட்ட வர பெண்கள் பிற இடத்துல நான் பார்த்த வகையிலையும் குடும்பம் வந்து நிலைபெறாமல் கணவன் மனைவிக்கு இடையில வந்து கருத்து வேறுபாட்டால இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஆசிரமத்தை நாடுவோம், இதுக்கு மேலாவது நமக்கு இந்த துன்பம் வேண்டாம், ஆன்மீகத்துக்குள்ள அடி எடுத்து வைப்போம் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்துல உள்ள வர பெண்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த மாதிரி பெண்கள் உலகத்துல எங்க இருந்தாலும் முழுசா ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஆன்மீகத்துல எளிமையா பெண்கள் வந்து அடி எடுத்து வைக்க முடியாது. பிறவி தொடர்பு வேணும், சாதாரணமா தொட்டுற முடியாது. பிறவி தொடர்புலயோ முற்பிறவிலேயோ நீங்க முழுமையா இறைவனை வந்து அடைந்து தியானம் தவம் செய்தோ பக்தியில இருந்து அப்படியே விட்டுட்டு இறந்திருப்பீங்க. இப்பிறவியில அதோடைய தொடர்ச்சி நீங்க என்னதான் இல்லறத்துல இருந்தாலும் ஆன்மீகம் சார்ந்து ஒரு கையில வந்து நீங்க இல்லறத்தையும் ஒரு கையில ஆன்மீகத்தை பிடித்து கொண்டு ஆன்மீகம் சார்ந்து வாழும்போது உங்களுக்கு மன நிறைவும் துன்பம் வந்து இருக்கவே இருக்காது. நீங்க முழுமையாக இல்லறத்துல வந்து இருந்துட்டு நீங்க ஆன்மீகத்துல இல்லாத போது இந்த மாதிரி பெண்களுடைய ஆன்மாக்களுக்கு பல ரூபத்துல துன்பமும், அவங்க என்னதான் இறைவனை அடைவதற்கு முயற்சி எடுத்தாலும் எத்தனை இடத்துக்கு போனாலும் முழுமை அடையாம விரக்தியிலேயே கடைசி முடி இருந்து இறப்பவர்களும் ஏராளம். ஏன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி நான் வெளியில என்னுடைய யாத்திரை பயணத்துல நிறைய பாட்டிகளை சந்திச்சேன். வயதான பாட்டிகளை சந்திக்கும் போது அவங்கள அதை சொல்லுவாங்க, உன்னை பார்க்கும்போது நானும் இளமையில இப்படிதான் இருந்தேன், ஆனா வந்து என் கணவன் வந்து ஒத்துக்கல, என் குடும்பம் ஒத்துக்கல, நானும் வீட்டை விட்டு வெளியேறி எத்தனையோ ஆசிரமங்கள் போயிட்டு தான் வந்தேன், எங்கேயுமே எனக்கு வந்து அமைதி கிடைக்கல, மறுபடியும் இல்லறத்துல இணைந்து குழந்தைங்க இருக்காங்க, பேரம்பத்தி முடி பார்த்தாலும் எனக்கு வந்து அந்த அமைதி கிட்டலமா அதனால இன்னைக்கு நான் வந்து இந்த மாதிரி நிலையில இருக்கேன். இப்ப ஏதோ நான் வந்து ஒருவேளை உணவு போகுது இந்த உடம்புக்கு, ஏன்னா வயசாயிருச்சு இல்ல, பல்லெல்லாம் போயிருக்கோம், இறைவனை அடையிறமா, ஏதோ ஒரு வகையில ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், மனசுக்கு அமைதியா இருக்குங்கிறாங்க. என்ன காரணம், இந்த மாதிரி ஆன்மீக பெண்களுக்கு எப்பொழுதுமே இறை வந்து கொடுக்கக்கூடிய உச்சகட்ட பரிசு என்ன அப்படின்னா இல்லறம் தடைபடும். அதாவது இல்லறத்துல இருந்து நீங்க ஆன்மீகத்தை வந்து நாடும் போது நிச்சயமாக இல்லறம் வந்து பிரிவுக்கும் இல்லறம் உடைவதற்கும் காரணமாக அமையும். ஏன் அப்படின்னா உங்களுடைய ஆன்மாவுடைய பதிவு அது. நான் எதுவுமே சொல்லல. இந்த பதிவை பார்க்கக்கூடிய அந்த பெண்களுடைய கணவன்மார்கள் என் மீது கோபம் படாதீங்க. இது அந்த பெண்ணுக்குரிய ஆன்மாவுடைய பதிவுகள். போன பிரிவில் என்ன விட்டுட்டு வந்தாங்களோ அதை முழுமை அடையணும் அந்த பெண்கள். அப்ப என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுக்கு முழுமையான தைரியம் வர்றதில்லை, முழுமையான தன் நிலை விழிப்பு நிலை வர்றதில்லை அந்த பெண்களுக்கு. சரின்னு வீட்டுக்குள்ளேயோ அல்ல அக்கம் பக்கத்துல இருக்க கோவில்களுக்கு போய் என்ன பண்றாங்க, ஒரு பக்தியில இருந்து கொண்டே வாழ்ந்துடுறாங்க. முழுமையா பொறுமையா கேளுங்க. ஆன்மீகத்துல புதிதாகவும் சரி அல்லது என்னை போல் அடியெடுத்து வைத்த ஆன்மாக்களுக்கு அடியேன் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, முதல்ல இருக்கிற இடம், நீங்க இருக்கிற இடமே கோவில் தான். முதல்ல அதை நீங்க உணரணும். நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியேறி ஆசிரம ஆசிரமா போறதுனாலயோ கோவில் கோவிலா பல பிரதேசங்கள் மலைப்பகுதியில போய் அண்டி ஒண்டி குடும்பம் எனக்கு சரியில்லை, எனக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லி தற்கொலை செய்வதனாலேயோ எதுலையுமே உங்களுக்கு வந்து விடை கிடைக்க போவது கிடையாது. உங்கள் இல்லமாக இருந்தாலும் இறைவன் அதுலயும் இருக்கான். இல்லறத்துல இருந்தே இறைவனை பாருன்னு சித்தர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அதனால பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இல்லறத்திலேயே உங்களால ஜெயிக்க முடியல, இல்லறத்திலேயே உங்க கர்மா உங்களால கழிக்க முடியல அப்படின்னா வெளியில எங்க சென்றாலும் எங்க ஓடினாலும் எப்படி உங்களுக்கு வந்து அமைதி நிம்மதி கிட்டும் இல்லையா? ஏன்னா நிறைய பேர் போன் பண்ணுவீங்க எனக்கு. இப்பதான் நான் வந்து மௌனத்துக்கு போயிட்டேன். ஆனா அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா, அம்மா எனக்கு கணவன் சரியில்லை, கணவன் இறந்துட்டாங்க, என்னோட நினைவுகள் எல்லாம் சிவன் மீதே இருக்கு, ஆன்மீகத்துல ஏதோ ஒண்ணு சாதிக்கணும், ஆன்மீகத்துல வரணும், எங்க போறதுன்னு தெரியல, எங்க போனாலும் போலியா பொய்யா இருக்கு, இந்த உடம்பை மட்டும்தாம்மா பாக்குறாங்க சில குருமார்கள்னு என்கிட்ட எப்படி சொல்றது மனம் திறந்து சொல்லும் போதெல்லாம் வேதனையா இருக்கும். அந்த பெண்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு, நீங்க எங்க இருந்தாலும் சரி, இந்த சுவாசம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே தானே இருக்கு. அடிக்கடி சொல்லுவேன், இந்த சுவாசம் தான் உங்களுடைய இறை அப்படின்னு. நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம். எங்க இருந்தாலும் கண்களை மூடிக்கொண்டு உங்களுடைய சுவாசத்தை கவனித்துக் கொண்டே நீங்க வந்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருந்தாலே அந்த இறை உங்களை தேடி வந்துடும். இதுதான் சுவாமி. எங்கேயுமே நீங்க போக வேண்டாம். எங்க போனாலும் உங்களுக்கு அமைதி இல்லாம நிம்மதி கெட்ட வாழ்வை நீங்க அனுபவிக்கிறீங்க அப்படின்னா உங்க சுவாசமும் அதை தான் அனுபவிக்குது. அப்ப எப்படி உங்களுக்கு வந்து நிலையான ஆன்மீகம் கிடைக்கும்? அதனால இருந்த இடத்திலேயே அமர்ந்து கொண்டு ஏதாவது ஒரு மந்திரத்தையாவது பிடித்து கொண்டு அனுதினமும் கண்களை மூடி உங்களுடைய சுவாசத்தை கவனிக்க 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 அந்த சுவாசம் எங்கிருந்து வந்ததோ அந்த உட்சுவாசத்துக்கிட்ட போய் அது அடங்கி, அந்த உட்சுவாசம் ஆழ்நிலை மனதோடு கலந்து, அந்த ஆழ்நிலை மனது அதை தாண்டி இருக்கக்கூடிய நம்ம ஆன்மாவை வந்து காட்ட ஆரம்பிக்கும். நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம். வீட்டில் அமர்ந்து கொண்டு சுவாசத்தை நீங்க கவனித்தாவே போதும் சுவாமி. என்ன சொல்லலாம், ஆன்மீகத்துல அடுத்தது என்ன, அடுத்த நிலை என்பது என்னங்கிறது உங்க உடம்புக்குள்ளேயே இறைவன் வந்து கொடுத்துருவான். என்ன பதிவுகளாக தூங்கும் போது ஏதாவது ஒரு கனவு ரூபத்துல இறை வந்து கொடுத்துரும். இல்ல பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உள்ள ஆன்மீக வேற்றுமை ஒற்றுமை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, உண்மையாவே ஆன்மீகத்துல அதீதமா கஷ்டப்பட்டு மேல வரணும் அப்படின்னா அது ஆண்கள் மட்டும்தான். பெண்களுக்கு அப்படி எந்த ஒரு விதி விலக்கும் இறை வந்து கொடுக்கல. வேதங்களும் சரி சித்தாந்தமும் சரி என்ன சொல்லுது, பெண்கள் வந்து கணவருக்கு அடிபணிந்து பக்தியோடு சேவை செய்தால் அவர்களுக்கு முக்தி. வேதம் இது வந்து சொல்லுது. சித்தாந்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதே பெண்கள் தன்னுடைய கணவன் சரியில்லை, தன் கணவனுக்கு நான் வந்து பக்தியோடு சேவை செய்வதற்கு அவருடைய மனநிலையோ உடல்நிலையோ சரியில்லை, அவருக்கும் எனக்கு ஒத்து போகல அப்படின்னா உன்னுடைய சித்தத்தை நீ உன்னுடைய அறிவை மட்டுமே அந்த இடத்தில் பயன்படுத்தி அந்த அறிவை ஆன்மாவோடு இணைத்து வை அப்படின்னு சொல்லுது. இதை விட யார் எளிமையா சொல்லுவாங்க? புரியுதா சுவாமி? சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.